முகநூலில் ஒரு விஷயம் தற்போது படு வைரலாக பரவி வருகிறது. அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் என்றாலும் பட்டியல் போட்டு சொன்ன விஷயம்தான் பலரையும் சரி என்று சொல்ல வைத்திருக்கிறது. வைரலாகும் பதிவில் நிறைய கடைகளில் சில்லறை வேண்டும்னு கேட்டால் தரமாட்டாங்க. ஏதாவது வாங்கினால் மட்டும்தான் சில்லறை தருவாங்க. ஆனால் உங்களுக்கு சில்லறை மட்டும்தான் வேண்டும், எதுவும் வாங்க விருப்பம் இல்லைன்னா பெட்ரோல் பங்கில் போய் சில்லறை கேளுங்கள். 2000 ரூபாய்க்கு கூட அங்கு சில்லறை தருவாங்க. நிறைய பேர் காலையில் சாப்பிட மாட்டோம். அப்படி சாப்பிடாதப்ப மயக்கம் வர மாதிரி இருக்கும். நீங்கெல்லாம் பர்சில் சாக்லேட் வச்சுக்கோங்க. அதில் சர்க்கரை இருப்பதால் உடலுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி தரும். பஸ்ஸில் போகும்போது தூங்கிட்டீங்கன்னா எந்த ஊர் வந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்க அங்க இருக்கும் கடைகளின் போர்டை பாருங்கள். அதில் ஊரின் பெயர் இருக்கும். பஸ்ஸில் பெண்கள் தனியாக இரவில் பயணம் செய்தால் டிரைவர் அல்லது கண்டக்டர் சீட்டிற்கு அருகில் அமருங்கள். அங்கே வந்து யாரும் உங்களுக்கு தொல்லை தர மாட்டாங்க. பஸ்ஸில் டிக்கெட் வாங்கினால் அதை பஸ்ஸை விட்டு இறங்கும் வரை வைத்திருங்கள். ஊர்தான் வந்துட்டேன்னு தூக்கி போட்டு விடக்கூடாது. கடைசி நேரத்தில் கூட செக்கிங் வருவாங்க. பெண்கள் எல்லோரும் பர்சில் ஒரு பின்னோ அல்லது பிளேடோ வைத்திருப்பது அவசியம். அதனால் பெரிய உதவி இல்லைனாலும் ஆபத்து நேரத்தில் கண்டிப்பாக உதவும். அவசரமாக டாய்லெட் பயன்படுத்தணும். ஆனால் அப்படி எந்த இடமும் இல்லைன்னா ஏதாவது ஹோட்டலுக்கு போங்க. அங்க கண்டிப்பாக டாய்லெட் இருக்கும். வெளியிடங்களில் யாரிடமும் பேச விருப்பம் இல்லைன்னா ஹெட்செட் போட்டுக்கோங்க. பாட்டு கேட்க வேணும்னு அவசியம் இல்லை. யாரும் உங்ககிட்ட வந்து பேச முயற்சிக்க மாட்டாங்க. பணம் எடுக்க பேங்குக்கு போனா உடனே டோக்கனை எடுத்துடுங்க. அப்புறம் பொறுமையா எவ்வளவுன்னு ஃபார்மை பில் பண்ணுங்க. சீக்கிரமா பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம். ஏடிஎம்மில் பின் வைப்பதற்கு நிறைய பேர் பிறந்த நாள் போன்ற எளிமையான ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எண்களை வைப்பார்கள். இன்னும் எளிமையாக்க பிரபலமான நாட்களை வைத்தால் குழப்பமில்லாமல் மனதில் நிற்கும். உதாரணத்திற்கு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி 0210 போன்று வைத்து எளிமையாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். போன் கேசுக்குள் ஒரு 100 ரூபாய் பணம் வைத்திருப்பது நல்லது. உண்டியலில் பணம் சேமிப்பது. எந்த ஊருக்கு புதிதாக போனாலும் அந்த ஊரின் லேண்ட்மார்க் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க எங்க போனாலுமே யாராவது ஒருவரிடம் சொல்லிவிட்டு போகணும். யாருக்குமே நீங்க எங்க போயிருக்கீங்கன்னு தெரியலன்னா தொலைஞ்சு போனா கூட கண்டுபிடிக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தகவல் குறித்து உங்கள் கருத்தை மறக்காமல் பதிவு செய்யுங்கள். பார்க்கலாம்.